சாஞ்சிட்டு ஒரு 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 அளவுக்கு மேலே அந்த டேங்கே சாஞ்சிருக்கு. பக்கத்தில் இங்கே வந்து பால்வாடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 குழந்தைங்க இருக்காங்க. அது நேராக விழுந்துச்சுன்னா அந்த பால்வாடி மேலே விழுங்கிற அந்த சூழலில் தான் இருக்குது. பால்வாடி அதை விட மோசமான ஒரு நிலையில் தான் அந்த கட்டடம் இருக்குது. இந்த இப்போ வாட்டர் டேங்கானது திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் தாலுக்கா கூடூர் பஞ்சாயத்தில் மொசக்குளம் கிராமத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே இந்த டேங்க் இருக்குது இங்கே. இப்போ என்னென்னா ஒரு 5 வருஷமாகவே இது வந்து ரொம்ப மோசமாக அந்த பில்லர்லாம் உடஞ்சிருக்கு. அது வந்து தொடர்ச்சியாக அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க இதை சரி பண்ணி கொடுங்கன்னு, ஆனால் கொடுக்கல. இப்போ என்னென்னா அடுத்த கட்டமாக சாஞ்சிட்டு ஒரு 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 அளவுக்கு மேலே அந்த டேங்கே சாஞ்சிருக்கு. இதில் இன்னும் மோசமான ஒரு செய்தி என்னென்னா பக்கத்தில் இங்கே வந்து பால்வாடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 குழந்தைங்க இருக்காங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க பச்சை குழந்தைங்கள்லாம் இங்கே தான் கொண்டாந்து விட்டுருக்காங்க. அது நேராக விழுந்துச்சுன்னா அந்த பால்வாடி மேலே விழுங்கிற அந்த சூழலில் தான் இருக்குது. பால்வாடி அதை விட மோசமான ஒரு நிலையில் தான் அந்த கட்டடம் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இதுவும் பிரச்சனையாக இருக்குது. இந்த டேங்குனால பாதிப்பை விட அந்த பால்வாடி கட்டடம் அதுக்கு மேலே மோசமாக இருக்குது. இதை பலமுறை வந்து இங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோன்னு போகிறாங்களே தவிர அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா இது வந்து பெரிய ஒரு விபத்து ஏற்படுத்தி பல உயிர்கள் போய் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போயே இதை உடனடியாக அதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து அந்த தண்ணி டேங்கை முழுமையாக அப்புறப்படுத்துகிற கண்டிஷனில் தான் இருக்குது. இன்னொன்று அதை வந்து அப்புறப்படுத்தினாலும் அந்த பால்வாடி அதுக்கு மேலே இருக்குது, பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. இதை எந்த வகையில் பாதிப்பு இல்லாமல் அதை சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணி கொடுத்து அதே நேரத்தில் இந்த தண்ணி டேங்கை எடுத்து இதன் மூலமாக ஒரு 300 குடும்பம் அந்த தண்ணியை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்தில் அதில் இங்கே ஒரு சில பைப்புகள்லாம் சரி பண்ணி இவங்களுக்கு அந்த குடிநீர் பிரச்சனை இல்லாத வகையிலையும் அந்த டேங்கை வந்து அவங்க சரி பண்ணி கொடுக்கணுன்றது பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்குது. இதை அரசு உடனே அந்த ஏதோ ஒரு பெரும் விபத்து உயிர் சேதங்கள் ஏற்படுறதுக்கு முன்னாடி இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஊர் மக்கள் கிராம மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
எங்கள் ஊரில் வந்து இந்த வாட்டர் டேங்க் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. எங்கள் ஊர் வாட்டர் டேங்க் வந்து ரொம்ப பழுதுபட்டு, அதாவது தண்ணி நின்று நின்று அந்த இடத்துல வந்து அந்த இரும்பு துரு பிடிச்சி அப்படியே பேந்து பேந்து உளுந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துலேயே அங்கன்வாடி பால்வாடி இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 20 பிள்ளைங்க போல் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. அது விழுந்தாலும் அந்த அங்கன்வாடியில் விழுவணும். அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே எங்கள் வீடு இருக்குது, அதில் விழுந்தால் பாதி வீடு வரைக்கும் எங்களுக்கு சேதமாகும். அதை நீங்கள் தான் தயவு செஞ்சு கலெக்டர்கிட்டையோ இல்லை முதல்வர்கிட்டையோ இதை வந்து போயிட்டு இது எங்களுக்கு சீர் பண்ணி கொடுக்கணும்.
இது என்ன ஊராட்சிம்மா ஆக்சுவலாக?
கிட்டத்தட்ட கூத்தங்குடி கிராமம் இது, கூடூர் ஊராட்சி, கூத்தங்குடி
எத்தனை வருஷமாக அது மாதிரி இருக்குது டேங்க்கு?
முசக்குளம் கிராமம் இல்லை, கிராமம் முசக்குளம் தான். ஆனால் வந்து இது கூத்தங்குடி வட்டம் தான் சொல்லுவாங்க. அது திருவாரூர் மாவட்டத்துக்குள்ளே வர்றது. இது கிட்டத்தட்ட வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த தண்ணி வாட்டர் டேங்க் இருக்குது இங்கே. ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு 2-3 வருஷமாக இது பழுதடைஞ்சிருக்கு. ஆனால் வந்து பார்த்துக்கிட்டு தான் போயிருக்காங்க. பிரசிடெண்ட்லேருந்து கவுன்சிலேருந்து எல்லோரும் வந்து பார்த்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. பக்கத்துலேயே ஒரு அடி பைப்பு ஒன்று இருக்குது. அது எங்களுக்கு வந்து அந்த டேங்கில் வந்து ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா கூட தண்ணிக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமம். அந்த வாட்டர் டேங்கை விட்டாக்கா எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அங்கே பக்கத்தில் இருக்கிற அடி பைப்பை வந்து நாங்கள் சீர் பண்ணி கொடுங்கன்னு நாங்கள் பல வாட்டி நாங்கள் கேட்டோம். ஆனால் அதுவும் இன்ன வரைக்கும் சீர் பண்ணி கொடுக்கல எங்களுக்கு. தயவு செஞ்சு எங்களுக்கு அதை சீர் பண்ணி கொடுக்குமாறு தயவுடன் கேட்குறோம்.
இந்த வாட்டர் டேங்க்லேருந்து எந்தெந்த ஊருக்குமா தண்ணி போகுது? எவ்வளோ பேருக்கு தண்ணி போகுது?
இது மொசக்குளத்துக்கு மட்டும்தான் சார். மொசக்குளத்துக்கு மட்டும்தான். மொசக்குளம் கிராமம் கிட்டத்தட்ட 300 வீடு போல் இருக்குது.
எத்தனை குடும்பம் இருக்கும் இங்கே? ம் ம் இந்த 300 வீட்டுக்கு இங்கேருந்து தான் தண்ணி போகுது.
இங்கே இருந்தால் சார் தண்ணி போகுது.
ஊராட்சி நிர்வாகத்தில் சொன்னீங்களா? என்ன சொன்னாங்க?
அவங்கள்ட்ட நாங்கள் வந்து கிராமத்துலலாம் சொல்லியிருக்கோம் சார். பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு அச்சமாக இருக்குது இந்த இடத்துல நடமாடுறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குது?
எப்போ உழுவுனே தெரியல சார். அந்த அளவுக்கு பயமாக தான் இருக்குது.